இல்லையா?
அது எங்களுக்கு தெரியாது சார்.
இப்ப அடிகளார் நிற்கணும். நாங்க அவரோட அடிகளார்னு எடுக்கல. அவரும் எங்களை போல் ஒரு பதியில் ஒரு நபர். ஒரு 7000 பதி இருக்கிற இடத்துல அவரும் ஒரு நபர். சனாதனம் என்பது அகிலத்திரட்டு அம்மானையில் மனுநீதம், ராஜநீதம், தெய்வ நீதங்களாக மக்களின் வாழ்வியலையே போதிக்கிறது சனாதனம். அப்படி மக்களின் வாழ்வியலை சனாதனமாக தமிழ்நாடு கவர்மெண்டே 8ஆம் கிளாஸ் பாட புத்தகத்துல மனிதனின் வாழ்க்கை தான் சனாதனம் என்பதை ஒத்துக்கொண்டது. ஆனால் அகிலத்திரட்டுமையும் முழுக்க முழுக்க சனாதனத்தின்படி மக்கள் வாழ்வதையே சனாதனம் என்று குறிப்பிடுகிறது. யாரோ ஒருவர் இப்போ குறிப்பிட சொல்ல இல்லை, இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன், பத்திரிகைக்குன்னு ஒரு தர்மம் இருக்கும். அதை பத்தி நான் மாற்றி பேசலாமா? மாற்றி பேச நீங்க அதை ஒத்துக்குவீங்களா? உங்களுக்குள்ள தர்மத்தை நீங்க பேசணும். இந்து சனாதன தர்மத்தை நாங்க தான் பேசணும், இன்னொருத்தர் பேசக்கூடாது. அதை தெரியாம பேசுறது தவறுங்கிறது இது.
இல்ல, அவங்க ஐயாவுடைய வாரிசு, அவங்க 6வது தலைமுறை, நாங்க தான் பேசணும் அப்படிங்கிறாங்க.
ஐயாவுக்கு வாரிசு எல்லாரும். ஐயாவுக்கு வாரிசு அவர் யாரு?
நாங்க தான் ஐயா
அவரு வந்து ஒரு அந்த ஊர்ல என்ன ஊர்வாய்மொழியிலிருந்து ஒரு நபரோட மகன். ஐயாவுக்கு உலகத்துல நீங்களும் நானும் இந்த உலக ஜீவராசிகள் அனைத்துமே மகன்கள் தான். இந்த உலக ஜீவராசிகள் அனைத்துமே இறைவனின் பிள்ளைகள். இறைவன் ஒருவன். அதை நம்ம எப்படி எடுத்துட்டாலும் சரிதான்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஐயாவுடைய சொத்துக்களை நாங்க பங்கு வச்சு எடுத்திருக்கிறோம்.
எந்த சொத்து?
ஐயாவுடைய ஐயா அவர் இல்ல இருந்தாரு.
இதுதான் ஆக்கிரமிப்பு.
உண்மைக்கு மாறாக பேசுகின்ற வழக்கமே இந்த சுவாமிதோப்பு பதியினுடைய 8 அவகாசிகளில் ஒருவராக இருக்கிற அந்த பால பிரஜாபதி என்று சொல்லுகிறோமோ அவருக்கு எப்பொழுதுமே பொய் பேசிய பழக்கம். அவர் உண்மையான அகிலத்திரட்டை சொல்லவில்லை, அகிலத்திரட்டு ஆகமத்தை அவர் படிக்கவில்லை, படித்ததாக சொல்லுகிறார். ஆனால் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதே வழக்கம்.
ஐயா, சனாதனம்னா ஒண்ணு கேட்கிறேன்.
ஆதிக்க சாதி
ஜாதிய ரீதின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ஜாதி ரீதின்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப ஜாதி ரீதியாக பேசுவதுதான் சனாதனம்னு சொன்னாங்கன்னா, ஐயா வழியில எல்லாரும் எல்லாருக்கும் தொட்டு நாமம் இடலாம். இந்த பால பிரஜாபதி அவர்கள் நாமம் வாங்குவாரா? இல்ல இந்த கோயிலுக்குள் வெஞ்சாமரை வீசுவதற்கு அனுமதிப்பாரா? இவர் எப்படி சனாதனத்தை பற்றி பேசலாம்? ஐயா அங்க சனாதனத்தை எப்படி மாற்றி அமைத்தாரா? எல்லோரும் எல்லா விஷயங்களையும் செய்யலாம், ஆணும் பெண்ணும் கூடி ஆச்சாரம் செய்திடுங்கோ என்று சொன்ன ஐயா வழிக்குள்ளேயே இப்படி இந்த பால பிரஜாபதி போன்று கயவர்கள் உட்புகுந்து ஜனாதனத்தை பற்றி பேசி அரசியல் லாபம் சம்பாதித்துக் கொண்டு இந்த மக்களை திசை திருப்புகிறார்கள். 7000 பதிகள் இருக்கின்றது. எந்த பதியில் உள்ள நபராவது இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? இல்லை. ஏன்? இவர் நேற்று ஒரு கட்சியில் இருக்கின்றார், இன்று ஒரு கட்சியில் இருக்கின்றார். ஆதாயத்துக்கு பேசுவதையெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தேவையில்லை.
அப்ப கவர்னருடைய பேச்சு வரவேற்கத்தக்கது.
வரவேற்கத்தக்க.
வரவேற்கத்தக்கது, முழுக்க முழுக்க வரவேற்கத்தக்கது. என்னும் கவர்னர் எப்படி அகிலத்திரட்டை உணர்ந்து பேசினாரோ அதுபோல பாரத பிரதமரும் இந்த அகிலத்திரட்டு அம்மானை படித்து உணர்ந்து எங்களுக்கு வாழ்த்து சொல்வார் இன்னும் மட்டற்ற மகிழ்ச்சி அடையும்.
அது ஏற்கனவே வாழ்த்து சொல்லியாச்சுங்க.
இல்ல,
ஐயா வைகுண்ட இப்ப யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு?
அரசாங்கத்தோட கட்டுப்பாடு.
அப்ப அவர் வந்து தனிநபர்னு சொல்லிட்டீங்களா?
ஆமா, அவர் ஆக்கிரமிப்பாளர் தானே.
சார், ஒரு குடைக்கு கீழே எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஐயாவழி தர்மம் வந்து போட்டுது. இப்போ அவங்களும் ஐயாவழிக்காரங்க தான், நீங்களும் ஐயாவழிக்காரங்க தான். ஆளுநர் சொன்னது ஒரே ஒரு கருத்து தான். உங்களுக்குள்ளேயே பல கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அதை எப்படி பார்க்கணும்?
ஐயா மெஜாரிட்டி நீ எதை தெரியுங்க? 7000 பதியில 50 லட்சம் மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு நபர் சொல்றது மெஜாரிட்டியா? இவ்வளவு பேர் சொல்ற மெஜாரிட்டி?
இல்ல, அது தலைமை பதிங்கிறாங்களே அது.
தலைமை தலைமை பதியே கிடையாது. 5 பஞ்சபதிகள், 5 பஞ்சபதிகள் இருக்கின்றது. வாகைப்பதி, முட்டப்பதி, சாமி தோப்பு நற்பதி, அம்பலப்பதி, பூப்பதி. இப்படி 5 நற்பதிகளை ஐயா பஞ்சபதிகளாக எங்களுக்கு வந்திருக்காங்க. எதுவுமே எங்களுக்கு தலைமைப்பதி அல்ல.
இல்ல, அந்த
யாரும் எங்களுக்கு தலைமையும் அல்ல.
சாமி தோப்பை சேர்ந்த
இறைவன் ஒருவனே, வைகுண்டம் ஒருவனே தலைவர்.
இப்ப அவர் வந்து சனாதனம் இல்லைங்கிறதுக்கு ரெண்டு மூணு கருத்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா வந்து அந்த ஜாதி பாகுபாடு இருந்தது இல்ல, சனாதனம் தான்ங்கிறதுக்கு என்ன கருத்து சொல்றீங்க நீங்க?
அதனையே இப்ப சொன்னேன். 3 நீலம் கட்சி
நீங்க சனாதனம் என்று எதை சொல்லுகிறீர்கள்? பிரிவை காட்டுகிறீர்களா? சாதியை சொல்லுகிறீர்களா? சனாதனம் சாதியை சொல்ல, சனாதனம் சாதியை
இல்ல, அவங்க ஜாதி தான் சொல்றாங்க.
போலீஸ் ஐயா அவங்க ஜாதியை சொன்னால் ஐயா ஜாதியை போதிக்கவில்லை.
சொல்லவில்லை.
ஐயா ஜாதியை போதிச்சிருக்காங்களா? இல்ல. எல்லா மக்களும் எனக்கு பணி செய்யலாம் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க செய்ய விடவில்லை. நாமும் பிறரிடம் நாமம் வாங்க மாட்டாங்க, பிறரிடம் வெஞ்சாமரம் கொடுக்க மாட்டாங்க, ஐயாவை தோல் போட்டு சமக்க மாட்டாங்க. எல்லாம் நாங்க செய்யணும். இவர்கள் மட்டும் உயர்ந்த ஜாதி போல இருந்துகிட்டு இவங்க மட்டும் நாம கொடுப்பாங்க. யார்கிட்ட சனாதனம் இருக்கு?
அப்ப அந்த பதிக்குள்ளே பாகுபாடு இருக்குங்கிறீங்க.
இவர் காட்டுகிறார். இவர் மட்டும் பதிக்குள்ள இல்ல, பதி இவர் பதி இல்லையே, இவர் மட்டும், இவர் மட்டும், பிரஜாபதி மட்டுமே பாகுபாடு காட்டி பணம் சம்பாதிப்பதற்காக.
பதிக்குள்ள பாகுபாடு கிடையாது. அதாவது நாம ஒரு
இல்ல, பால ஜனாதிபதியுமே அதான சொல்லியிருக்காரு.
எப்படி அவர் என்ன சொன்னார்?
அப்ப அவர் அதோடு சேர்ந்துருவாரு.
இல்ல, அவரும் இந்த மாதிரி எதிர்த்து தான் பேசியிருக்காரு.
8 அவகாசி இருக்காங்க, மற்ற அவகாசி வரலையே இதுல.
ஆளுநருடைய கருத்துக்கு வந்து நாங்க வந்து கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
ஐயா ஐயா
ஐயா ஒண்ணு, ஐயாவழி என்பது பால பிரஜாபதிக்கும் பால ஜனாதிபதி ஐயா அவளுக்கு மட்டும் சொந்தப்பட்டது கிடையாது.
சொந்தம் அல்ல.
ஏற்கனவே ஐயா வைகுண்டரை பற்றி தவறான ஒரு திணிப்பை கொடுத்து பாடத்திட்டத்திலே புகுத்தப்பட்டது. அப்பொழுது நாங்கள் 2015க்கு பிறகு நாங்கள் போராடினோம். எல்லா மக்களும் ஒட்டுமொத்தமாக ஐயாவழி ஒருங்கிணைப்பு குளமாக போராடி அன்றைய முதல்வரை சந்தித்து அந்த பாடத்திட்டத்தை தூக்கி தூர எறிகிற வரை அவர்கள் இதற்குள் நுழையவில்லை. நாங்கள் அவளைத்தான் தூக்கி தூரப்பட்டோம். எங்களுக்கு அது போராட முடிஞ்சதல்லவா? அன்றிலிருந்து இன்று வரையும் போராடிட்டு இருக்கோம். கவர்னர் எங்களுக்கு அங்கீகரித்திருக்கிறார். உண்மையான இறைவன் அவதரித்திருக்கிறார் என்று கவர்னர் அங்கீகரித்த பிறகு என்ன இதுல கேள்வி?
இப்போ
அதாவது சாமி தோப்பு வந்து எல்லா பதியும் போல ஒரு பதி அப்படின்னு ஒரு பதின்னு சொல்றீங்க.
ஒரு பதி. ஆமா,
ஆளுநர் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்த போதுமே மற்ற பதிகள் எந்த பதிகளுக்குமே செல்லாம சாமி தோப்பு மட்டும் தான் சென்றிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சுவாமி தோப்பு என்பது பிரபலமான ஒரு இடம். என் அப்பன் நாராயணன் தவம் இருந்த இடம்.
நீங்க நார்மலா நல்ல கடை இருந்தா நல்ல கடையில போய் சாப்பிடுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கூட்டம் வரலாம், அது நல்லா இருக்குன்னு நினைச்சு முடிவு பண்ணுவீங்க.
இல்ல, அப்படி கிடையாது.
இங்க நிறைய கூட்டங்கள் போகுது, அது பதியம் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
கோயில் பதி அப்படிங்கிறது நிறைய இருக்கு.
எக்ஸாம்பிள் தான் சொல்றேன்.
பதி அப்படிங்கிறது நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட முட்டை பதி எல்லாமே இருக்கு.
7000 பதி இருக்கு.
ஆமா, 7000 பதி இருக்கு. கவர்னர் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வரும்போதுலயுமே அந்த பதிகளெல்லாம்
ஏங்க
ஐயா நீங்க
விட்டுட்டு சுவாமி தோப்புக்கு
ஒரு
தலைமை பதிங்கிறனால அங்க போனாருன்னு நீங்க சொல்றீங்களா?
தான் இல்ல, அப்படி சொல்லல.
அதான்
மொத்தத்துல அந்த தலைமைன்னு சொல்லக்கூடியதே தவறானது.
அதுவே நீங்க சொல்ற கருத்துக்கு ஒத்துக்காது.
நாங்க ஏத்துக்கோம். நான் தலைமையை ஏத்துக்கலையே.
அது ஐயா வழிபாட்டு
இல்ல, ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒருக்க அவங்க தானே மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க.
3 வருஷம், ஒரு வருஷத்துக்கு இப்ப பேட்டி
ஒரு வருஷத்துக்கு ஒருக்க மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. அதை ஏன் நீங்க வெளியே உள்ள ஆளு ஏன் அதுல வந்து பொறுப்பு எடுக்கல?
ஐயா, நீங்க ஒரு சொத்தை நிர்வகிக்கீங்க, நான் எப்படியா உள்ள வந்து பண்ண முடியும்? நான் வெளியூர் ஒண்ணு அடிச்சு
அப்ப அவங்க தான் பொறுப்பு அப்படிங்கிறது நீங்க ஒத்துக்கிறீங்க.
அந்த பதவிக்கு அவங்க பணியோட பண்றாங்க ஐயா.
அகில திரட்டுல ஐயா சுட்டி காட்டிய வாரிசுங்கிறது சீடர்கள் தான். தர்ம சீடர், பீமன் சீடர், அர்ஜுனன் சீடர், நகுலன் சீடர், சகாதேவன் சீடர்.
அந்த காலத்திலே சீடர்கள் இருந்து அபகரிக்கப்பட்டது.
அதான் அப்ப நீங்க பண்ண வேண்டியதானே அப்படின்னு.
இந்த சீடர்களை இவங்க புறந்தள்ளிக்கிட்டு இவங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க.
இதுக்கு மேல நீ ஐயா பாத்துக்கணும். கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு, என்ன நீங்க எடுத்தாங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
நாம கொடுக்க வேண்டியது, நாம கொடுக்க வேண்டிய பொறுப்பு சீடர்கள் தான்.
பத்திரிகையாளர் பொறுப்புல இருக்கீங்க.
இல்ல, அந்த நிகழ்ச்சி கவர்னரா பண்றாங்களா இல்ல நீங்க ஐயா சார்பில் பண்றீங்களா?
கவர்னர் பண்ண ஒரு நூல் வெளியீடு, ஒரு நூல் எங்க ஒரு புத்தக வெளியீடு, ஐயாவழி புத்தக வெளியீடு, அதை அவங்க நடத்தி அதை அவர் மூலமாக வெளியிட்டாங்க.
ஐயா
அவங்க அதை பேசல, தவறே பேசல.
பகவான் மனிதனாக இருந்தா வாரிசு இருக்கும். பகவான் கடவுள், அவருக்கு ஏது வாரிசு?
இறைவனை இறைவனாக சுட்டி காமித்தார். இதை உங்களுக்கு இறைவன் இல்லை என்று சுட்டுக்காரங்க, இவங்களுக்கு என்ன இடம்?
அதுபோல சாமிதோப்பு பதிக்கு நாங்கள் எதிரி அல்ல. பதி வழிபாடு நல்லது. ஏன்னா பகவான் உட்கார்ந்திருந்த இடம். அந்த வழிபாட்டை அவர்கள் பாரம்பரியமாக வருஷத்துக்கு ஒரு மாறி மாறி கொண்டு வருகின்ற பொழுது 59 வருடமாக போராடி நீதிமன்றம் இது மக்களுக்கானது என்று தீர்ப்பு வழங்குகிறது. அந்த நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் அதை ஆளுமைக்கு கொண்டு வருகின்ற பொழுது அவர்கள் மேல் கோர்ட்டுக்கு மனு செய்திருக்காங்க. நாங்களும் போராடாம இல்லை, போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அப்போ இதுக்கு முன்னாடிலாம் அவங்க வந்து எத்தனையோ பேட்டி கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் நீங்க எங்க போனீங்க?
இதுக்கு முன்னாலே கடந்த வருடம் இல்ல,
நாங்க எத்தனை பேட்டி கொடுத்துருக்கோம்?
திடீர்னு ஒரு ஜனாதிபதி இப்படி ஒரு இது சொன்னனால தானே நீங்க அவர் அதுக்கு பதில் கொடுத்தனால நீங்க இப்போ வந்திருக்கீங்க.
ஐயா, இதுக்கு முன்ன போராட்டம்லாம் எவ்வளவு நடந்துச்சு?
அவரு ஜனாதிபதி
ஜனாதிபதி சொன்ன பதிலுக்காக தான் இப்ப நீங்க அவர் சொன்ன பதிலுக்காக தான் நீங்க
பதில் இல்ல, அவர் கவர்னர் பதில்.
ஜனாதிபதி சொன்ன பதிலுக்கு அவரு பாலகிருஷ்ணன் சொன்னாரு.
ஜனாதிபதிக்கு நாங்க வாழ்த்து சொல்றோம். நீங்க கேட்ட கேள்விக்கு
அசாமிலிருந்து நேற்று வந்து
இவ்வளவு நாள் நீங்க அதுக்கு ஒரு இது சொல்லாம தெரியாது.
ஜாதிய பாகுபாட்டை வலியுறுத்தக்கூடிய சனாதன தர்மத்தை எதிர்த்து தான் ஐயா
சனாதனம்
கேள்வியை கேட்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
சனாதனம் சாதிய
அந்த கொஸ்டினை கேட்கல.
ஒரு நிமிஷம், நீங்க யாரும் சொல்லாதீங்க சாமி, நீங்க மட்டும் சொல்லுங்க என்ன டீட்டெயில்ஸ் அதை மட்டும் சொல்லுங்க.
இல்ல சொல்லுங்க.
இப்ப அந்த ஜாதிய பாகுபாட்டை சொல்லக்கூடிய சனாதன தர்மத்தை எதிர்த்து தான் ஐயா வைகுண்டர் வந்து இந்த மாதிரியான ஒரு புதிய இதுல வந்து பாதையில போனாரு அப்படிங்கிறதும், ஜாதிய பாகுபாட்டினால அவரும் கொடுமைப்படுத்தப்பட்டாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க வந்து ஒரு கருத்தாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில சனாதனத்துக்கும் ஐயா வைகுண்டருக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற கருத்துக்களை வந்து சில ஐயா வழி இதை பின்பற்றக்கூடிய பாலபிரஜாபதி ஜனாதிபதி உள்ளிட்ட ஆட்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி சொல்றீங்க?
ஐயா வைகுண்டர் அவதரித்திருந்த காலகட்டத்துல 2 ஆண்டுகள் சாதிக்காக தவம் இருந்தார்.
சரியா? அந்த 2 ஆண்டுகள் எந்த சாதிக்காக தவம் இருந்தார் என்கிறது ஒரு கேள்வி வருது. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஆங்கிலேயன் கொடுத்த சர்டிபிகேட் சாதிக்காக ஐயா தவம் இருந்தாருன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது முற்றிலும் தவறு. ஐயா எந்த சாதிக்காக இருந்தாருன்னு சொல்லியாச்சுன்னா, இந்த உலகத்தில் உயிரோட ஒவ்வொரு உயிருக்கும் ஓரறிவு, ரெண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, இந்த ஆறறிவு படைத்த உயிர்களுக்கும் ஒவ்வொரு சாதியாக பார்த்து அத்தனை சாதிகளும் இறையோட ஐக்கியமாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஐயா தவம் இருந்தார். இந்த சாதிகள் சொல்லிட்டு புற உலகில் காட்டப்பட்ட இந்த ஆதிக்கக்காரர்கள் காட்டப்பட்ட அல்லது வெள்ளைக்காரர்கள் சுட்டிக்காட்டிய சாதிகளோ அல்லது இன்று பிரஜாபதி அவர்கள் பேசக்கூடிய ஜாதியோ அல்ல. அகில திரட்டை இன்னும் உணர்ந்து கற்றால் இதே போலப்பட்ட விஷயங்களுக்கு இன்னும் ஆழமாக விஷயங்கள் அவங்களுக்கு உணர்வார்கள். ஐயா இன்னும் நல்லவர்களை எல்லாருக்கும் வழங்கணும்.
உங்க பார்வையில சனாதனம்னா என்ன?
சனாதனம் என்பது நீங்க சொல்றீங்க சனாதனம் சாதிய பாகுபாடு, அதுவா? இல்லையே. சனாதனம் என்பது உண்மையான அன்பு, நிலையான அன்பு, நிலையானது எதுவோ அதுதான் சனாதனம். வாழ்வியல் முறையை வளப்படுத்துவதே சனாதனம், சாதியம் அல்ல. அவர்கள் சாதிய பாகுபாடை ஐயா தடுத்தார். கிடையவே கிடையாது. சாதி ஒரு நிரப்பாய் தானாழ்வாய் உன் காப்பான். தங்கள் தங்கள், அதாவது சாணா முதல் சக்கிலி புலட்சி வரை தங்கள் தங்கள் நிலைமை தவறாமல் ஒன்று போல் எல்லோரும் ஒரு புத்தியாயிருக்கிறது ஐயா. அந்த சாதியம் இன்று உலகத்திலே இருக்கிறது. ஆனால் ஐயா வழியிலே அது மிகைப்படுத்தவில்லை. எல்லாம் சமத்துவம். நீயும் கோயில் கட்டலாம், நானும் கோயில் கட்டலாம். இந்த சமத்துவத்தை தான் ஐயா சொன்னார். இதைத்தான் கவர்னர் சொல்றார். கவர்னர் என்ன சொன்னாரு? அன்று கிடந்த தாழ்ந்து கிடந்த மக்களை தலைநிமிர வைக்க வந்த வைகுண்டர் சனாதனத்தை போற்றி காத்தார். எல்லாமே சமத்துவங்கிறது தான் சனாதனமே அன்றி சாதிய பாகுபாடு அல்ல. அப்படி சாதிய பாகுபாடு வைத்தால் முதலில் யார் பேட்டி கொடுத்தாரோ அவர் உள்ளத்தில் இருக்கிற அசிங்கத்தை வெளியெடுக்க வேண்டும்.
சாதிய கொடுமையில தோல்சிறை பிரச்சனையே வந்தது. சாதிய
ஏன்னா அவருக்கு பேர் முடிசூடும் பெருமாளை முத்துக்குட்டி
கிடையாது. அந்த ஆளே கிடையாது. அகிலத்துல அந்த வார்த்தை இல்லை.
பொய்யான வரலாறு இது.
அகிலத்திரட்டுல முத்துக்குட்டின்னு ஒரு வார்த்தை எடுத்தால் நீங்க பேசுங்க, நான் பதில் சொல்றேன்.
அப்படி ஒரு வார்த்தை
முத்துக்குட்டியோ முடிசூடும் பெருமாள்னு ஒரு வார்த்தை வந்தால் அதற்கு நாங்க பதில் சொல்லுவோம்.
இவங்க சொல்ற
அதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இல்ல, அவங்க கேட்டது பதில் சொல்றோம்.
ஒரு ஆள் சொல்லுங்க.
சார், அதாவது ஆளுநர் வந்து ஐயா வைகுண்டருக்கு சென்னையில விழா எடுத்ததை நீங்க வந்து வரவேற்கிறீங்க. இதே ஆளுநர் சாமி தோப்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வந்து பேசினாரு. அப்போ சாமி தோப்புல வந்து பேசக்கூடிய நேரத்துல எந்த ஒரு அவர் பேசின வார்த்தைகள் எந்த இடத்துலயுமே சனாதனத்தை பத்தி வந்து பேசல. இப்ப பேசியிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
இங்க வந்துட்டு போகும்போதுதான் அகில திரட்டும் அகில உலக ஐயாவழி சேவை அமைப்பினர் ஏற்படுத்த புத்தகங்களும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் அதை படித்தார். படித்த பின்புதான் உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் நான் முதல்ல சொன்னேன், அகிலத்திரட்டை படித்து உணர்ந்து அறிந்து இறைவனின் அவதாரம் என்பதை அறிந்துதான் அவர் சனாதனத்தின்படி நின்றார் என்று சொல்லியிருக்கிறார்.
நீங்க நீங்க கேட்டது இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இன்னொரு விஷயம் சொல்றேன்.
தெரியும், படித்த பிறகு சொல்லியிருக்கிறேன்.
நீங்க கேட்டது ஒரு புக்கு வெளியிடுனா அந்த புக்கை பத்தி அவங்க படிப்பாங்க, அவங்க ரிசர்ச் பண்ணுவாங்க. அந்த புக்கை படிச்சுட்டு அதோட தன்மையை உணர்ந்து பதில் சொல்லுவாங்க. அது போலவே அந்த புக்கு வெளியீட்டுல அந்த அகிலத்திரட்டு அம்மானையை படித்து உணர்ந்து இறைவன் என்று அவர் சொன்னாங்க.
பால பிரஜாபதியில அரசியல் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா,
பால பிரஜாபதியில அரசியல் பண்றாங்க,
சுய விளம்பரம் பண்றாரு.
சுய விளம்பரம் அரசியலோட அவர்
ஏன்னா அவரு இப்ப பாருங்க, எந்த எந்த நபர்கள் மதத்தையோ கடவுளையோ நம்பாதவர்களோ அவர்களை கூட்டிக் கொண்டு கோயில்ல கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வரக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு கோயிலில் பாரம்பரியமா பின்பற்றிட்டு வரக்கூடிய எந்த விதிமுறைகளையும் அவங்க மேல சொல்றது கிடையாது. உதாரணத்துக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க. அந்த நேரம் அவங்க சட்டங்களை தான் உள்ளாடி வந்தாங்க. அந்த நேரம் இவங்க கூடவே இருந்தாங்க. இதனுடைய அர்த்தம் என்னது? அவங்களுக்கு இவங்க ஒத்து ஊதுறாங்க. அடுத்தது அண்ணன் திருமாவளவன் அவங்க வராங்க. வரக்கூடிய நேரத்துல பள்ளி அறையில கூட நின்று அவரு சட்டையே கலத்தாம நின்று அந்த பள்ளி அறையில நின்று பெஞ்சாமரை வீசுறாரு. அப்ப இதெல்லாம் ஐயாவழி ஆகமத்துக்கு புறம்பான செயல்பாடுகள். இதையெல்லாம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
அப்ப ஏன் எதுக்குல்ல நீங்க?
அப்பவுமே எதிர்த்து
நீங்க எங்களை கண்டுக்கிடல. இதுதான் உண்மை.
இன்னைக்காவது நீங்க எனக்கு போட்டீங்கன்னா நாங்க அடிக்கடி வருவோம். நீங்க எத்தனை பேர் போட கிடையாதுன்னு சொன்னா நாங்க டெய்லி
நீங்க சொன்னது சரி, நீங்க எங்கிட்ட சொல்லல.
ஒரு நிமிஷம், இடையில எல்லாரும் பேசியிருந்தீங்கன்னா
ஒரு ஆள் செய்தியே போட முடியாது.
அப்படி இல்லைன்னா நீங்க இங்க வாங்க, யாராவது ஒரு ஆள் பேசுங்க, தொடக்கத்துல இருந்து முடியிற வரைக்கும் கரெக்டா சொல்லுங்க.
சரி,
இப்படி பேசிட்டே இருந்தீங்கன்னா ஒண்ணுமே போட முடியாது.
நீங்க தான் உங்கள்ட்ட கேட்ட கேள்வி
அவருக்கு கவர்னர் கேட்கும், கவர்னர் எப்படி சனாதனம் சொன்னாருன்னு கேட்கும்.
ஒரு ஆள் ஒண்ணுமே
அதுக்கு தான் வழக்கு வாங்கினது தவிர உங்க குடும்ப சண்டை எங்களுக்கு தேவையில்லை.
ஆமா
ஐயா, நீங்க
அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவங்க ஏதாவது பேசுறாங்களா? அவங்க கலந்துக்கிட்டாங்க.
யார் பேசுறீங்கன்னு சொல்லுங்க.
லட்சுமி, சீதாலட்சுமி
எல்லாமே
நீங்க அவரு பால பிரஜாபதி வந்து அவர் சொன்னது, கவர்னரா இது பண்ணது, இது எல்லாம் நீங்க என்ன நோக்கத்துக்காக இன்னைக்கு பிரஸ் மீட் வந்திருக்கீங்களோ அதை அப்படியே சொல்லுங்க.
அகிலத்திரட்டு அம்மானையை உலகத்துக்கு வெளிப்படுத்துகிற இடமாக இருக்கிற சாமிதோப்பில் இருந்து ஒருவர் கவர்னர் பேசியதை தவறாக சொல்லுகிறார் என்றால் அவர் அகிலத்திரட்டை படிக்கவில்லை என்றுதான் நான் சொல்றேன். அகிலத்திரட்டு வேதம் எதை சொன்னதோ அதை கவர்னர் சொன்னார். அகிலத்திரட்டு வேதம் இந்த உலகத்துக்கு கடைபிடிக்க சொன்ன அற்புதத்தை கவர்னர் அழகாக படித்து வாழ்த்தும் சொல்லியிருக்கிறார். அதற்காக நாங்கள் ஐயாவழி மக்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆனால் அந்த நாளிலிருந்து இன்றைய காலம் வரை கவர்னருடைய அறிக்கை வரை இந்த நீங்க சொன்ன சாமிதோப்பு அவகாசி அவர்கள் தன் சுய விளம்பரத்துக்காகத்தான் செய்கிறார். திடீர்னு சொல்வார், மண்டை காட்டாமைய தப்பா பேசுவார், திடீர்னு சொல்வார் இதுதான் பார், அப்படி அவருடைய சுய விளம்பரம்.
மொத்தத்தில் வாக்கு வங்கி நம்மிடம் வராதா, நமக்கு ஒரு ஓட்டு கிடைக்காதா என்ற சுய எண்ணத்திலே இவர் திணித்தது. இதை ஒளிபரப்பிய ஊடகங்களும் படித்தான் நடக்கிறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வதெல்லாம் சனாதனம், சமத்துவம், நீதி, அன்பு, பொறுமை, தர்மம் இவைகளைத்தான் ஐயா வைகுண்டர் ஒப்பிட்டு சொல்கிறார். தாழ கடப்பாறை தற்காப்பதே தர்மம், மாழ கிடப்பார்கள் மதத்தோர்கள் என்று. இது மாழ கிடக்கிற ஒரு செயலாகத்தான் நான் தருகிறேன். சுய விளம்பரத்துக்காக இவர்கள் இப்படி அறிக்கை விட்டுக் கொண்டு இருக்கிறார்களே அன்றி இதற்கும் ஐயாவளிக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர்கள் ஐயா தலைமை பதியும் இல்லை, தலைமை குருவும் கிடையாது. எங்கள் ஐயாவளியில் அனைத்தும் சமம்.
அப்ப சாதிய பிரிவுகளே இல்லைன்னு சொல்றீங்க?
கிடையாது.
அப்ப ஏன் தோற்சியிலே போராட்டம் நடந்தது?
இப்ப நீங்க தோள் சேலை போடக்கூடாது என்று சொன்னது யார்?
யார் சொல்லுங்க?
பதில் சொல்லுங்க. யார்? ஆளக்கூடிய மன்னன் நீசன், கலிநீசன். அதுதான் எங்க ஐயா கலிநீசன் என்று சொல்கிறார். கலிநீசன் பூமக்கள் நீதமுடன் போட்டத்தோர் சேதனை போடாதே என்றடித்தான் என்று. எங்கேயும் நீங்கள் சொல்லுகிற ஆதிக்க வர்க்கம் என்று சொல்லக்கூடிய உயர் ஜாதியினர் எங்கேயும் வரவில்லை. எங்கேயும் அகிலத்தட்டில் பிராமணன் ஐயா குறைச்சு பேசவே இல்லை. பிராமணர்கள் துன்பப்படுத்தினார் சொல்லவே இல்லை. ஏதாவது ஒரு வரியை காட்டுங்கள். சனாதனம் சனாதனம் என்பது அங்கிருந்தானே வருகிறது.
அன்னைக்கு ஆண்டது அன்னைக்கு ஆண்டது கிருஷ்ணன்.
இல்லை இல்லை சொல்லுங்க. அன்னைக்கு ஆண்டவன் யார்? வெள்ளையன். அவன் என்ன சொல்றான்? ஒரு பணம் காசு மிக கொடுத்து பகட்டினான் மக்களை என்று அகிலத்தட்டு சொல்லுகிறது. காசு பணத்தை கொடுத்து மதமாற்றினார் என்று சொல்லுகிறது அகிலத்தட்டு. பொய் வேதம் பெருக்கும் என்றார். ஒரு வேதம் சிலுவை, ஒரு வேதம் தொப்பி வையமெல்லாம் போடு என்பார், ஒரு வேதம் தொப்பி உலகமெல்லாம் போடு என்பார், அத்தனை வேதக்காரன் அவசருக்கும் போடு என்பார். பொய் வேதம் பெருக்குமடா, என் மக்கள் காசு பணத்தை கொடுத்தும் மதமாற்றினார் என்று அவனைத்தான் சொன்னார் என்று நீங்கள் சொல்லுகின்ற பொழுது சனாதனத்தை யார் முன்னிட்டிருந்தார்களோ அந்த வர்க்கங்கள் எதையுமே செய்யவில்லை. அவர்கள் இந்த துன்பத்தில் வரவும் இல்லை. அடித்ததெல்லாம் நீசன், மன்னனானவன். அவனுக்கு எதிராக ஐயா தன் பக்கம் வந்த மக்களை போராடல. நீங்க இப்படி வாங்க மக்கா, தலப்பா கட்டுங்க, வேட்டி கட்டுங்க, சேலை போடுங்க, நல்லா இருங்க மக்கான்னு சொன்னார். பிடிக்காதவன் சிறை வைத்தான், மன்னன் தான் சிறை வைத்தான். எங்கே ஒரு அந்தணன் போய் சிறை வைக்கவில்லை. ஆகவே சனாதன கோட்பாட்டுக்கு எள்ளளவு மாற்றம் இல்லாத ஒரு அற்புதமான வேதம் அகிலத்திரட்டு அம்மானை. அதை கவர்னர் படித்தார், புரிந்தார், உண்மையை உணர்ந்து சொன்னார்.
மன்னர் எந்த மதத்தை சார்ந்தவர்?
எப்படியா?
மன்னர் எந்த இனத்தை சார்ந்தவர்?
திருவாங்கூர் சமஸ்தானம்.
அவர் எந்த இனம்?
அன்னைக்கு யாரு?
அவர் என்ன?
அன்னைக்கு யாரு?
அன்னைக்கு
அவர் யார்? அவரு எங்க
அதை நம்ம சொன்னா
அன்னைக்கு ஆண்டது யாரு? அன்னைக்கு இல்ல அன்னைக்கு வந்து வெள்ளையர்கள் ஆண்டாங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானம் அடிமையாக இருந்தது
ஐயா வெள்ளையனுக்கு தானே அவங்க கட்டுப்பட்டிருந்தாங்க.
அன்னைக்கு. திருவிதாங்கூர்
இது சட்டம் ஆக்குனது யாரு? மன்னர் தானே.
இல்ல இல்ல திருவிதாங்கூர் நம்ம சென்னை மாநாட்டு ஆண்ட அன்னைய பொழுது ஆண்ட நீசர்கள் சட்டம் எடுத்தாங்க. மதம் மாறினால் உங்கள் தோல் சிலை போடலாம், மதம் மாறவில்லை என்றால் தோல் சிலை போடக்கூடாது என்று சொன்னது வெள்ளையர்கள் ஆட்சி.
திருவாரூர் எவ்வளவு காலத்துக்கு போறவங்க
எங்க நீங்க அதை பார்த்து பாருங்க, ஹிஸ்டரி எடுத்து பார்த்து பேசுங்க.
தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்கறேன்.
தெரிஞ்சுதான் பேசுறேன், தெரிஞ்சுதான் பேசுறேன். நீங்க எடுங்க உங்க குளச்சலில இருந்து ஒரு கொடுத்த டாக்குமெண்ட் தரோம்.
ஐயா, நீங்க சொன்ன பாயிண்ட நான் ஏத்துக்கிறேன். பட் அகில திரட்டுல அது என்ன சொல்லுது தெரியுமா? வெண்ணீசன் தன்னை வகுத்த சட்டத்தின்படிதான் செய்தான்.
வென்னிசுன்னு வெள்ளக்காரன்
வெண்ணீசன் வெள்ளைக்காரன், அவன் வகுத்த சட்டப்படிதான் இந்த நீசன் இருக்கனால எங்களுக்கு வேணாம் அகில திரட்டு, எங்க வேணாம் அதைத்தான் சொல்லுது.
நான் மற்ற வேதத்தை குறை சொல்ல வரல.
நாங்க வேற சொல்லுது.
எங்களுக்கு அன்னைக்கு
அகிலத்திரட்டு சொல்லுது, வெண்ணீசன் தன்னை வைத்த சட்டத்துக்குள் இவன் விழுந்தான், அதனால் இந்த மக்களை இப்படி துன்பப்படுத்தினான். அப்படித்தான் இருக்கிறத வரை ஐயா போராளி அல்ல, ஐயா புரட்சிக்காரர் அல்ல, ஐயா போராடவில்லை. அவர் ஒரு அற்புதமான வழியை இந்த உலகத்துக்கு தந்து தர்மயுகத்துக்கான வழியை காட்டினார். அதுதான் உண்மை. அதை உணர்ந்து நம்ம சொல்றதை தவிர சனாதனத்துக்கு ஐயா வழி ஒன்றும் எதிரி கிடையாது. இவர் அவ்வப்போது தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக அப்படி இப்படி சொல்லிக்கிட்டு இருப்பார்.
சனாதனமே ஐயா வழி, சனாதனமே ஐயா வழி.
மேலும் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னதா நான் 2015 உங்கள்கிட்ட சொல்றேன். 2015 நாங்கள் போராடுகிறது. நாங்கள் இவர் தப்பான கருத்தை கொடுத்ததனால் போராடி இதே ஆட்சியாளர் அலுவலகம் 5000 மக்கள் போராடின பிறகுதான் அன்றைய கல்வி அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து அப்புறம் எடப்பாடியாரை சந்தித்து அந்த பாடத்திட்டமே எடுக்கப்பட்டது. போராடினோம். ஐயா கேட்டாங்க, போராடினார்கள் எத்தனை?
4 முறை பிரஸ் மீட் கொடுத்துருக்கோம், பிரஸ் மீட் கொடுத்துருக்கோம்.
4 முறை சென்னையில், நெல்லையில்.
இல்ல அதுல என்ன சொல்லியிருந்தாங்க பாடப்புத்தகத்துல?
ஐயா மனிதன் ஒரு படமும் போட்டு, ஒரு போலியான ஒரு படத்தை போட்டு இவர் தான் வைகுண்டர்.
மனிதன் என்று கொடுத்தோம்.
இது இவருடைய வேலை. இவர் அப்பப்போது இப்படிதான் சொல்லிட்டே இருப்பார். தன்னை விளம்பரப்படுத்துவதற்காக எதையாவது செய்வார்.
இல்ல அவரு இந்த சமகாலத்துல மக்களோட வாழ்ந்தவர் தானே இல்லையா?
கிடையாது.
இல்ல,
அவர் ஆண்டவனின் அவதாரம்.
இல்ல இல்ல அவர் சாதாரண மக்களோட வாழ்ந்தாருன்னு அவருடைய கொள்கையை சொன்னாரு.
ஆமா,
அவர்தான் மனிதனை போல்
அப்போ அவர் மனிதன் தானே.
மனிதனை போல்
மனிதனை போல்.
தெய்வமும் அவராய் திருவுளமும் அவராய்.
இல்ல படம் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஐயா எங்க
அது சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, கிடையாது, அவர் கிடையாது.
படங்களே விக்டோரியா மகாராணி கால்டுவெல்ஸ் அறிக்கையை பார்த்து எங்களுக்கு மதமாற்ற முடியவில்லை, குமரி மாவட்டத்தை மதமாற்ற தடையாக வைகுண்டசாமி என்று ஒருவர் இருக்கிறான், எங்களால் முடியவில்லை என்று ஒன்று அவனை போட்டோ எடுத்து அனுப்புங்கன்னா உடனே இங்க வந்து பெரிய கேமராலாம் வச்சு போட்டோ எடுத்து போறோம், உருவம் தெரியல, வரைபடம் வைக்க சொன்னாங்க, வரைபடம் வரைய முடியல. அவரவர் நினைப்புக்கு தக்கதாக இருந்து விளையாடு.
இல்ல அங்க நிறைய வாரிசு படங்கள் இருக்கு. அது
இது இவர்களாக திணிக்கப்பட்டது, அவர்கள் திணிக்கப்பட்டது.
வாரிசு அவங்க அவங்க இதை தேவை வச்சு அவங்க சொத்தை காப்பாத்த
இல்ல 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 வழி தோன்றல்கள்னு வரிசையா படம்
வைகுண்டருக்கு வாரிசு கிடையாது ஐயா, கிடையாது, அப்படி கிடையாது.
கிடையாது ஐயா, அப்படி கிடையாது.
அப்படி பார்த்தா நான் வழி தோன்றல் தான், இவர் வழி தோன்றல் தான், இவர் வழி தோன்றல் தான்.
நீங்களும் வழி தோன்றல் தான்.
இப்போ இந்த ஐயா வைகுண்டரும் சனாதனம் சர்ச்சா வர்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நீங்களும் இவர்கள் கிளப்பி விடுகிறார்கள். இவர்கள் நீங்க சொன்னீங்கல்ல, அந்த பிரபலமான தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ள தேர்தல் வருகிறது என்றவுடன் எதையாவது ஒன்று நானும் இருக்கிறேன் என்று கண்டுகொள்ள அவர் சொல்றார், வடிவேலு செய்து போறேன் செய்து போறேன்.
அதுதான் இல்ல கவர்னர் அதான் காணிச்சாரா?
அதே மாதிரி
தேர்தலுக்காக
இல்ல இல்ல இல்ல
இல்ல ஏன்னா
கவர்னர் பேசினாரா?
இல்ல இல்ல
மகாவிஷ்ணுவின் அவதாரம் ஐயா வைகுண்டரா?
தேர்தலுக்காக தான் கவர்னர் பேசிருக்காரா?
இல்ல இல்ல, நாங்க புக்கு வெளியிடுறோம். புக்கை தான் அவர் ஆராய்ச்சி பேசுறாரு தவிர அவர் வேற சொல்றாரு.
மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம் ஐயா வைகுண்டரா?
மகாலட்சுமி
மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம்.
கண்டிப்பாக பத்தவதாரம் பிறந்த பாதைகளை சொல் மகனே, ஆலிலை மேல் பள்ளி கொண்ட அருமை சற்று மறியலையோ, ஐந்து தலை நாகத்து மீது பள்ளி கொண்ட தரையிலையோ என்று ஐயாவே எடுத்து வைத்திருக்கிறார். நான் நாராயணன் நாட்டுக்கருவிது, நான் நாராயணன், நான் பட்சி பறவை முதல் பலஜீவ சந்துக்களை நிச்சயமாய் வளர்த்த நீலவண்ணன் நான் அங்கீகரித்திருக்கிறார். நானே நாராயணன் சொல்றான்.
மண்ணேழு மலர்ந்த மாயப்பெருமான் நான், விண்ணேழு மலர்ந்த விஷ்ணு திருமான், ஏகம் படைத்தவன் நான், எங்கும் நிறைந்தவன் நான், நாகத்தடைகள் நாகமணி நான் அல்லவோ என்று அகிலத்திரட்டு ஆசம் சொன்னவரை எவருடைய வார்த்தையை நாங்கள் கேட்க வேண்டும்? யாருடைய வார்த்தையை கேட்க வேண்டும்? இவர்கள் சொல்வார்கள், நாங்கள் மணியடிப்போமா? ஒட்டுமொத்த ஐயாவழி மக்களும் அவர் இருவர்களையும் கண்டிக்கிறோம், மாற்றமே கிடையாது. போராடி ஜெயித்தது போல் இதுவும் போராடி இறைவன் தான் என்று நிரூபிக்க வேண்டிய காலகட்டம் வந்தால் கண்டிப்பாக கொதித்தெழுவோம், அதில் மாற்றமே கிடையாது. ஐயா, நாங்க தேர்தல்ல ஐயாவழி மக்கள் தேர்தல் எல்லாம் இவ்வளவு நாளும் கிளம்புகல.
நாங்க அரசியல்
ஆனால் ஒரு சட்டமன்றத்தில் 35,000 ஐயாவழி ஓட்டுகள் வைத்திருக்கிறோம். ஆனால் எங்கள் இறைவனை கடவுள் என்று யார் சொல்லுகிறார்களோ, அதை அங்கீகரித்து வருகிறார்களோ அவர்களுக்கு தோள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஐயா, இன்னொன்னு, அரசியல் கட்சிகள் யாருக்கு ஓட்டளிப்போம்னு சொல்லியாங்கன்னா, யார் ஐயாவழி மக்களை பிரதிநிதியா அறிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்க சப்போர்ட் செய்யறது ஆலோசிப்போம்.
இருக்கு.
வாய்ப்பா கட்சிகள் ஆலோசிக்கணும்.
எப்படியா? பொதுவா எங்க ஐயாவளிக்கு அங்கீகாரம் தரணும். நாங்க பொதுவா நீங்க ஒவ்வொரு ஜாதிக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க.
ஐயாவழி மக்களை விடுவாங்கன்னா
எங்க ஐயாவழி மக்கள் 7000 பதிகள் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 73 லட்சம் தமிழ்நாட்டில் நாங்கள் வாழ்கிறோம்.
ஐயாவழி பிரதிநிதி பாரதிய ஜனதா தேர்தலில் தோத்துல பண்ணது.
அவர் பிரதிநிதி அல்ல. ஐயா, நீங்க நாங்க அதுக்கு பதில் சொல்லணும்.
ஒரு ஆடியோ முடியறதுக்கு முன்னாடி முடிஞ்ச
அவர் ஐயா வழிக்கு பிரதிநிதி இல்லை, அவர் வழிக்கு ஒரு பிரதிநிதியா இருக்கல, ஐயா வழிக்கு பிரதிநிதி. ஐயா வழி வேறு.
அது பாத்து வேண்டாம், அங்க கேட்டது.
தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்க ஐயாவழி மக்கள் ஒரு சட்டமன்றத்தில் 35,000 பேர் இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக 1.5 லட்சம் வாக்குகள் ஒவ்வொரு எம்பி தொகுதியிலும் இருக்கிறது. அதை உணர்ந்து எங்கள் ஐயாவழி மக்களுக்கு ஐயாவழிக்கு யார் பிரதிநிதித்துவம் தருகிறார்களோ அவர்களுக்கு ஒத்துழைப்பது என்று நாங்கள் இன்று முடிவெடுக்கிறோம்.
கவர்னருடைய கருத்தை எதிர்க்கிறவங்களுக்கு பின்னாடி அரசியல் ஏதாவது
எதிர்ப்பவர்கள் ஒருத்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் இருப்பவர், வேறு எந்த கட்சியும் கிடையாது.
கவர்னருடைய பேச்சுக்கு முன்னால் அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கிடையாது. அவர் எங்கள் ஐயாவழி ஏற்றுக்கொண்டார், எங்களை அங்கீகரித்துக் கொண்டார், எங்கள் அகிலத்திரட்டு வேதத்தை ஏற்றுக்கொண்டார். எங்கே வாதிட வேண்டும் என்றால் தயாராக இருக்கிறோம்.
ஏன்னா ஏற்கனவே திருவள்ளுவர் பத்தி வந்து கவர்னர் பேசினாரு, அது சர்ச்சையாச்சுது. அது மாதிரி நம்முடைய வள்ளலார் பத்தி பேசினாங்க, இப்ப ஐயா வைகுண்டர் பத்தி பேசியிருக்காரு. மூணுமே இந்த மாதிரி சர்ச்சையாயிருக்கு.
ஆக்கப்படுது,
சர்ச்சையாக்கப்படுது.
அவர் சர்ச்சை எதுவும் பேசல, அவர் உள்ளதை பேசுறாரு.
எங்களோட புத்தகத்தை வெளியிட்டதுன்னு பேசுறாரு.
ஆதரவு.